மகிழ்ச்சியின் நாள், நன்றியின் நாள், கொண்டாட்டத்தின் நாள். அந்த வகையில் குருத்துவ பொன்விழா காணுகின்ற நம்முடைய யாழ் மாகாண அமலபுரி தியாகிகளுள் மூத்த குருவரான அருட்தந்தை ஆல்பன் ராஜசிங்கம் அடிகளாரை நாங்கள் வாழ்த்துகின்றோம். எங்களுடைய செபங்களோடு கூடிய ஆசீர்களையும் இறைவனுடைய மேலான கரிசனைக்கும் பாதுகாப்பிற்கும் தங்களை ஒப்புக் கொடுத்து நாங்கள் செபிக்கின்றோம். குருத்துவம் என்பது இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட அதி உச்ச கொடை. எல்லோருக்கும் கிடைப்பது அல்ல. மாறாக இறைவன் யார் யாரையெல்லாம் மிகுந்த அன்போடு அழைத்திருக்கின்றாரோ, யார் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவினுடைய குருத்துவத்தோடு வேரோட்டமாக ஆழ பதிந்து ஒரு அனுபவ பகிர்வில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அரும்பெரும் கொடையாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கொடையை நம்முடைய சகோதர குரு நிறைவாக வாழ்ந்திருக்கின்றார். இந்த காலத்திலே கொழும்புத்துறையிலே இருக்கின்ற நம்முடைய அமல உத்பவம் முதியோர் அமலபுரி தியாகிகளின் இல்லத்திலே அவர் ஒரு அங்கத்தவராக இருக்கின்றார். அந்த வகையில் அன்பு தந்தையினுடைய மேலான இரண்டு விடயங்களை உங்களோடு பகிர்வதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். என்னுடைய பட்டறிவின்படி இவருடைய குருத்துவ வாழ்க்கையிலே இவரை மேற்காட்டின இரண்டு விடயங்கள் இவருடைய தாழ்ச்சியோடு கூடிய ஏழ்மை ஆகும். சிம்பிளிசிட்டி. ஃபாதர் ஏழ்மையானவர். அடுத்ததாக பிறரன்பு உடையவர். அது எந்த பிரிவினராக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் தாண்டி அன்பு செய்யக்கூடிய ஒரு தனித்துவமான ஆற்றலை பெற்றிருக்கின்றவர். மூன்றாவதாக மற்றவர்களை மன தாங்கல்களுக்கு உட்பட்டுவிட்டால் கவலை கொண்டு மீண்டுமாக அவர்களோடு இணைந்திருப்பார். அருட்தந்தை விக்டர் சோசி அவர்கள் இவரை பற்றி மேலாக சொன்னார். அப்ப நான் இந்த மறைவுரையை கேட்ட பொழுது I thought my next target will be to pray for his canonization. இன்றைக்கு வழங்கப்பட்ட மறைவுரையை கேட்கின்ற பொழுது அடுத்த கட்டமாக அருட்தந்தை ஒல்பனுடைய புனித பட்டத்துக்கான செபத்தை நாங்கள் தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். அது ஒரு உயர்ந்த ரக மறை உரை, அவ்வளவாக அப்பட்டமாக வடிவாக எடுத்து சொல்லியிருக்கின்றார். எனவே இது என்னுடைய பணியினுடைய முதல் கட்டம். இரண்டாவது கட்டமாக அருட்தந்தையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பொன்விழா மலரை நான் பதிப்பாசிரியராக இருந்து அச்சிட்டிருக்கின்றேன். அதை இப்பொழுது அறிமுகம் செய்வதிலும் சிலருக்கு அதை வழங்கி வைப்பதிலும் நான் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அதற்கு முதல் என்னுடைய வேண்டுகோளுக்கு இசைய அந்த ஜூபிலி மலருக்கு ஆக்கங்களை அனுப்பியவர்கள் ஆயர்கள், நம்முடைய மன்னார், யாழ்ப்பாணம், அனுராதபுரம், திருகோணமலை மறை மாவட்ட ஆயர்களுக்கும் குரு முதல்வர்களுக்கும், எங்களுடைய இரண்டு மாகாண முதல்வர்களுக்கும் குரு முதல்வர்களுக்கும், ஏனைய மாகாண முதல்விகளுக்கும், மற்றைய நண்பர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் முன்னை நாள் பங்கு மக்களுக்கும் நான் நன்றியோடு அவர்களை நினைவு கூறுகின்றேன். இந்த முக்கியமான நிகழ்விலே இருக்க வேண்டிய முக்கியமான சிலர் இங்கே இல்லை. இருப்பினும் இந்த பொன்விழா மலரினுடைய முதலாவது புத்தகத்தை, மலரை நம்முடைய பங்கு தந்தை ஜாவிஸ் அவர்கள் இப்பொழுது அருட்தந்தை ஒல்பன் ராஜசிங்கம் அவர்களுக்கு வழங்கி வைப்பார்.
யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் இங்கே இல்லாதபடியினால் மன்னார், அடுத்ததாக மன்னார் மறை மாவட்ட குருமுதல்வர் அவர்களை இந்த மலரை அருட்தந்தை ஆல்பர்ட் ராஜசிங்கம் அடிகளாரிடமிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக நம்முடைய யாழ் மாகாண அமலமரி தியாகிகளின் முதல்வர் அவர்களை இந்த மலரை பெற்றுக்கொள்ளும்படியாக அன்போடு அழைக்கின்றேன். Next, I very kindly invite the Provincial Superior of the Auxiliary Province of Colombo to receive this Golden Jubilee.